இப்போ நம்ம தைப்பை மெயின் ஸ்டேஷனில் இருக்கோம். இங்கே வந்து ஏர்போர்ட் போகிறதுக்கும் ட்ரெயின் இருக்குது. ஹை ஸ்பீட் ரயில் அப்படின்னு இருக்குல்ல தைவானில், அதுவும் இங்கே தான் இருக்குது. மெயின் ஸ்டேஷன்லேருந்து தான் போகும். ஸோ இங்கேருந்து தைவான் முழுக்க தைனான், சிங்சு, அப்புறம் சியாயி, தாய்ச்சங், தவ்யான், இந்த மாதிரி தைவான் முழுக்க ஒரே ட்ரெயினில் வந்து ஒரு 2.5 மணி நேரத்தில் போயிடலாம். வடக்கிருந்து தெற்க. HSR டிக்கெட்ஸ்னே போட்டிருக்காங்க. ஸோ ஈஸி தான். இங்கே லைன் இருக்குது. ஸோ HSR ticket வாங்கணும்னா இங்கே வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. இதை தான் நம்ம போக போகிறோம். நான் வந்து ஆப்பில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணதுனால அந்த ஆப்பை வந்து டிக்கெட்டை நமக்கு சொல்கிறாங்க. நமக்கு தான் வந்து QR கோடு வந்துருமா. இந்த QR கோடை ஓ இங்கே வைக்கணும். ஓப்பன் ஆயிடுச்சுப்பா. ஸோ ஜஸ்ட் QR கோடை காமிச்சோம்னா அந்த ஸ்கேனர் ஏரியாவில் உள்ளே வந்துடுறோம்.
6094高铁南下列车。
நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க, ரிசர்வ் பண்ணியிருக்க ட்ரெயின் நம்பர் வந்து 613 கார் 4. அங்கே மேலே வந்து 613ன்னு போட்டிருக்காங்க. இது பிளாட்ஃபார்ம் வந்து 1A அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் நம்மளுக்கு டைம் இருக்குது. 8:21 தான். நம்ம போய் தான் பார்க்கணும். என்னோடது கார் 4ன்னு போட்டிருக்கு. அதனால கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி முன்னாடி போவோம். ஃபஸ்ட் டைம் ஹை ஸ்பீட் ட்ரெயினில் போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேலே போட்டிருக்காங்க 613. இங்கிலீஷ்லேயும் இருக்குது. அந்த போர்டில் சைனீஸில் இருந்துச்சு, இது இங்கிலீஷில் இருக்குது. ஸோ இது கார் நம்பர் 6ன்னு நினைக்கிறேன். ஸோ கார் நம்பர் 4க்கு போகணும். ஊரில் நாங்கள் ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் 6th standard 6வது படிக்கிறதுலேருந்து 12வது காலேஜ் படிக்கிற வரைக்குமே எழுமலை போய் தான் நாங்கள் படிக்க வேண்டியிருக்கும். ஸோ அப்படி போகும்போது 2 கிலோமீட்டர் நடந்து தான் போயிட்டு வருவோம். காலையில் 2 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வருவோம். திரும்ப சாயங்காலம் வரும்போது 2 கிலோமீட்டர் நடந்து தான் வரணும். பஸ்ஸெல்லாம் கிடையாது அப்போ.
அதாவது என்ன சொல்ல வரேன்னா, அரை மணி நேரத்தில் 2 கிலோமீட்டர் தான் வந்து நாங்கள் நடக்க முடியும் நம்மளால். பட் ஹை ஸ்பீட் ட்ரெயின் வந்து அரை மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 100-150 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணிடும். ஸோ டெக்னாலஜி அந்த அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சு. நாம் அதை என்ஜாய் பண்ணிக்கணும். ஸோ சின்ன வயசில் அதை பார்த்தோம், இப்போ இதை பார்க்குறோம், இதை என்ஜாய் பண்ணுறோம். இது வந்து ஃபஸ்ட் டைம்ன்றதுனால ரொம்ப கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஃப்ளைட்லாம் வந்தாச்சு, இருந்தாலும் ட்ரெயினில் ஸ்பீடாக போகும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? பேசிக்கிட்டே இருந்துட்டு ட்ரெயினை விட்டு போட்டு உட்காந்துருக்க போகிறேன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். டயத்தை பார்த்து. சத்தம் போட்டுருச்சு, சிக்னல் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கிளம்பும் போகுது, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப நேரம் அலாரம் கொடுக்குறாங்க, பரவாயில்லையா? எல்லோ கலர் லைட் இண்டிகேட் ஆகுதா? இனிமேல் யாரும் வராதீங்கன்னு சொல்கிறாங்க. வண்டி ரெடி ஆயிடுச்சு. High speed rail HSR Taiwan door close ஆயிடுச்சு. நீங்கள் வண்டியை பாருங்கள், நானும் வண்டியை பார்க்குறேன். இப்படி போதும், நானும் ஃபீல் பண்ணணும்ல ரியலாக. தலை கிரு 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 கிரு. ஓகே, அடுத்து ட்ராவல் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் நான். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏர்போர்ட் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா நீட்டாக பார்க்குறதுக்கு சுத்தமாக இருக்குன்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். இந்த வெளிநாட்டில் ரோடு பளபளன்னு இருக்கும், சோறை போட்டு உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா பல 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 பலன்னு இருக்குது சுத்தமாக. ஸோ இப்போ வந்து டைம் என்னாச்சு? 8 மணி ஆகுதா? கீழே வந்து பிளாட்ஃபார்ம் பார்த்தோம்ல, அதுக்கு மேலே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஃபேமிலி மார்ட் இருக்குது.
Hold the handrail and your personal belongings.
அந்த க்ரீன் கலரில் தெரியுது பார்த்தீங்களா, ஃபேமிலி மார்ட் இருக்குது.
Run on the escalator.
Suppose பசிக்குது அப்படின்னா வந்து சாப்பிட்டுட்டு போயிடலாம்.
扶手，
அதுக்கப்புறம் இங்கே வந்து டாய்லெட் இருக்குது.
行李，站稳 踏阶，不要在电扶梯 上奔跑。
ஏன்னா இதுதானே முக்கியம். நம்ம வந்து அவசரமாக கிளம்பி வருவோம், ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
防护，强而且注意随身的行李，以便扶梯顶头 门窗楼走。
so இங்கே வந்து மேலே டாய்லெட் இருக்காங்க. இது வந்து வெயிட்டிங் time. கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா நம்ம பாட்டுக்கு வெயிட் பண்ணி மெதுவாக போய்க்கலாம்.
请打好扶手，开 关门
அங்கே வந்து ஃபேமிலி மார்ட் இருக்குது, ஏதாவது சாப்பிட்ணுன்னா சாப்பிட்டுக்கலாம்.
因为他过来，以 多听推动公 车
drink, சாப்பாடு இதெல்லாம் இருக்கும். family mart 7-Eleven பற்றி நான் இன்னொரு வீடியோ போடுறேன் அப்புறமா டீட்டெயில்டாக.
Please hold the handrail and
ஹாங்காங்லேருந்து வருது, தைப்பை வந்துட்டு ஜோயிங் வரைக்கும் போகுது. ஸோ எங்கெங்கே போகுதுன்னு சொல்லி அதில் போட்டிருக்காங்க. ஸோ லைட்டு பிளிங்க் ஆகுது. நான் வந்து கார் 4க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய நம்பர் வந்து 11. ஸோ அதனால் 11 to 20 இந்த லைனில் நிற்கணும் நான். ஸோ 1 to 10 வந்து அந்த பக்கம் ரெண்டு டோர் இருக்கும்ல ட்ரெயினில், அதே மாதிரி தான் இதில் இருக்குது. ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்துடுச்சு, உள்ளே போகலாம்.
各位旅客您好，为了您的安全，上车时请务必让开间隙，谢谢。各位旅客您好，
கதவு இங்கே வந்து ப்ரெஸ் டு ஓப்பன் the டோர்னு போட்டு சிசி ஃப்ளைட் மாதிரி தான் இருக்குது. நம்மளோட நம்பர் வந்து 11B. So centre நினைக்கிறேன். மேலே திங்ஸ் வைக்கிறதுக்கும் கொஞ்சம் இடம் இருக்குது, ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரி.
The overhead rack for your carry-on baggage and place your large luggage in the storage area.
okay,
Thank you for your cooperation.
அப்படியே ஃப்ளைட் மாதிரியே தான் இருக்குது. மூவ் ஆகும்போது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஓ, டாய்லெட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து சார்ஜிங் ஸ்டேஷன், சார்ஜர் இருக்கும் போல் இங்கே. இது வந்து ட்ராஷு, குப்பை போடுறதுக்கு. டாய்லெட்டு இருக்குது, குப்பை தொட்டி இருக்குது. சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். எல்லோரும் சாப்பிட்றாங்க. ஸோ ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரி தான் போல்.
ஒரு இருட்டாக இருக்குது, நம்ம தான் தெரியும். மேபி வெளியே போனால் தான் தெரியும் போல். சரி, வெளியே ஏதாவது தெரிஞ்சுன்னா, வெளியே ஏதாவது வெளிச்சமாக தெரிஞ்சுன்னா சொல்கிறேன். மூவ் ஆகுறது ஸ்பீடாக ஒன்றும் தெரியல, வெளியே பார்த்தா தான் தெரியும். வெளியே பார்த்தா தான் ஸ்பீடாக வர்றது தெரியும்னு நினைக்கிறேன். சப்போஸ் ஏதாவது தொங்க விடணும்னா இதை எடுத்து உங்கள் பை எதுவும் இருந்துச்சுன்னா தொங்க விட்டுக்கலாம் போல். ஸோ அடிக்கடி ஏதாவது ஸ்நாக்ஸு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ ஸ்நாக்ஸு சாப்பாடு ஏதாவது கொண்டு வந்தீங்கன்னா இதில் தொங்க விட்டுட்டு இந்த முன்னாடி ஃப்ளைட்டில் இருக்குங்களா அந்த மாதிரி இருக்குது, ஓப்பன் பண்ணி விட்டு வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் தான் விவரம் தெரியாமல் எதுவுமே எடுத்துகிட்டு வரல, ரொம்ப நீட்டாக போயிட்டு வரணும்னு சொல்லிவிட்டு எதுவுமே எடுத்துகிட்டு வரல. சரி, வரும்போது பார்த்துக்கலாம். ஸோ ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரி தான். சாப்பிட்டுக்கலாம், தூங்கிக்கலாம், உட்காந்து படிச்சுக்கலாம். ஸ்நாக்ஸ் வேணுமா எடுத்து வந்துட்டு தொங்க விட்டுக்கலாம். மேலேயும் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது. ஸோ ஃப்ளைட்டில் இருக்கிற மாதிரியே தான். என்ன ஒன்று ட்ரெயினில் போவோம். வேறு என்ன, வேறு ஒன்றும் இல்லை. வேறு எதாவது நீங்கள் எதாவது கேட்குற மாதிரி இருக்கீங்களா? வேறு எதாவது கேட்குற மாதிரி இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இப்போ கொஞ்சம் வெளிச்சம் தெரியுது. ஓ, இன்னொரு ட்ரெயின் போகுதா? இன்னொரு ட்ரெயின் போகிறதுனால அந்த ஸ்பீடு தெரியுது. இன்னும் ஸ்பீடு இருக்கிற மாதிரி இன்னும் தெரியல, நான் அந்த மாதிரி இன்னும் ஃபீல் பண்ணலை. மேபி கொஞ்சம் ஸ்டேஷனை எல்லாம் தாண்டி முடிச்சதுக்கப்புறம் ஸ்பீடு இருக்கும் போல தெரியுது. என்ன குகைக்குள்ளே இருக்கிற மாதிரி மெதுவாக பேசுகிறேன்னு நினைக்க வேணாம். இங்கே தைவானில் வந்து கத்தி பேசுகிறது, சத்தம் போடுறது இதெல்லாம் வந்து பப்ளிக் நியூசன்ஸு. அதனால தான் மெதுவாக பேசுகிறோம். யாரையும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க, ஜெனூனாக இருப்பாங்க. நம்மளும் ஜெனூனாக இருக்கணும்ல. காலையில் 8:20க்கு ட்ரெயின் ஏறணும், ஹை ஸ்பீட் ரயிலு. 10 மணிக்கெலாம் இங்கே வந்துருச்சு தைனானுக்கு. பேட்டரியில் சார்ஜ் இல்லை, அதனால் அதை வந்து படம் பிடிக்க முடியல. இப்போ மறுபடியும் தாய்நான்லேருந்து கிளம்புறேன். 5:20, 5:20 தான் வண்டி வரும்னு நினைக்கிறேன். 5:20 இல்லை, 5:15. ஸோ 5:15 டிக்கெட்டை மாற்றிட்டேனா? ஆமாம், இன்னொரு விஷயமும் சொல்ல நினச்சேன். ஆப்பில் வந்து டிக்கெட் வாங்கியிருந்தோம்ல, அது வந்து சப்போஸ் கொஞ்சம் முன்னாடியே வரலாம், டைம் சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து டிக்கெட் கவுண்டரில் அந்த ஆப்பை காமிச்சு அந்த டிக்கெட்டையும் காமிச்சோம் அப்படின்னா அவங்க வந்து QR கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு புது டிக்கெட் கொடுத்துட்றாங்க. எந்த ட்ரெயினில் அடுத்து போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி டிக்கெட்டை கொடுத்துட்றாங்க, சீட்டு இருந்துச்சுன்னா. ஸோ அந்த வசதியும் இருக்குது, அதை நான் சொல்லலை. அப்புறம் ட்ரெயினில் வந்து டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாத்ரூம் போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ 2 டாய்லெட்லாம் இல்லை. அப்புறம் டாய்லெட் கதவை மூடுனா கொஞ்சம் திறக்கிற கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஸோ அதுவும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. பட்டு நான் என்ன ஃபீல் பண்ணணும், என்ன ஃபேஸ் பண்ணணும் அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வழக்கமாக வந்து ட்ராவல் பண்ணணும், பஸ்ஸில் ட்ராவல் பண்ணணும், தைப்பையிலேருந்து தைனான் வரணும்னா ஒரு 6 ஹவர்ஸாவது ஆகும். இது ஜஸ்ட்டு ஏறி ஏறணுன்னு தெரில, இறங்குன்னு தெரில, அந்த மாதிரி இருக்குது. ஒரு 1.5 1.75 மணி நேரத்தில் வந்துடுது. ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ தைவானை சுற்றி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 2-3 நாள் தங்குனீங்கன்னா போதும். ஹை ஸ்பீட் ரயிலை யூஸ் பண்ணி நீங்கள் பாட்டுக்கு வந்து சுற்றி பார்த்துட்டு போயிடலாம். ஒரு 3 நாளில் எந்தெந்த இடத்துக்கு போகணுமோ அந்தந்த சிட்டியில் இறங்கிட்டு நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே மறுபடியும் திரும்பி கிளம்பி போயிடலாம். ஸோ அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பண்ணிட்டேன். கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ளே வண்டி வந்துருச்சு. என்னோடய நம்பர் 4, அதனால் வந்து நான் 4க்கு சீக்கிரமாக போகிறேன். பயங்கர கூட்டமாக இருக்கு. வயசு கார் செம்ம கூட்டம். வேலை பார்த்துட்டு எல்லாம் வீட்டுக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். 20C. Okay, CC.
前年赚钱的时候大概是。
வந்து உட்காந்தாச்சு. 20C. இன்னும் வேகத்தை கூட்டுங்க.
ஏன்னா பக்கத்தில் ஒரு ஸ்டேஷன் வரும்னு நினைக்கிறேன், ரயில்வே ஸ்டேஷனு. நிறைய சின்ன சின்ன ஊர்களாக இருக்குது. ஊர், நிறைய இண்டஸ்ட்ரி, ரோடுகள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். பாய் பாய்.